வைக்கம் விஜயலட்சுமியின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி சொல்ல வேண்டுமானால் அது வலியும் வேதனையும் மிகுந்ததாகத்தான் இருக்கும். 41 வருடங்களாக கண் பார்வைக்காக காத்திருக்கிறேன். ஒருவேளை எனக்கு பார்வை கிடைத்தால் முதலில் என் பெற்றோரின் முகத்தை தான் பார்ப்பேன். அவர்கள் இருவரும் எனக்காக செய்த தியாகங்களை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது என்று சொல்லும் விஜயலட்சுமியின் குரலில் சோகம் இருந்தாலும் மனதில் இன்றும் உற்சாகத்துடன் தான் இருக்கிறார். வைக்கம் விஜயலட்சுமி அவர்கள் விஜயதசமியில் பிறந்ததால் விஜயலட்சுமி எனும் பெயரை பெற்றார். பிறந்த இரண்டே நாட்களில் சரி செய்யவே முடியாத பார்வை குறைபாடு இருப்பதை உணர்ந்த விஜயலட்சுமியின் பெற்றோர்கள் விஜயலட்சுமியின் எதிர்காலத்தை நினைத்து சோகத்தில் ஆழ்ந்தனர். விஜயலட்சுமியின் தந்தை திரு முரளிக்கு சென்னையில் உள்ள எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் ஒன்றில் வேலை கிடைத்ததால் இவரது குடும்பம் கேரளாவில் இருந்து சென்னைக்கு குடியேறியது. விஜயலட்சுமியின் பார்வையை பறித்த அந்த கடவுள் தான் செய்த பாவத்திற்கு பரிகாரமாக அவருக்கு குயில் போன்ற அழகிய குரல் ஒன்றை கொடுத்தே சென்றுள்ளார். 1.5 வயதாகும் போதே 2 வரி பாடல்களை அழகாக பாடுவதை பார்த்த விஜயலட்சுமியின் பெற்றோர்கள் இசைத்துறையில் தன் மகளை சாதிக்க வைக்க வேண்டும் என்ற வைராக்கியத்துடன் இருந்தனர். பள்ளியில் படிக்கும்போது ஆசிரியர் சொல்லிக் கொடுப்பதை பார்க்க முடியாது என்பதால் கூடவே ஒரு டேப் ரெக்கார்டரை எடுத்து சென்று அதில் பாடங்களை பதிவு செய்து அதை வீட்டிற்கு எடுத்து வந்து நினைவில் ஏற்றிக்கொள்வார். சிந்து பைரவி படம் வெளிவந்த சமயத்தில் அந்த படத்தில் வரும் பாடல்களை கேட்டு நிஜமான பாடகி போலவே பாடிக்கொண்டிருந்ததை பார்த்த இவரின் தந்தை உடனடியாக Ilaiyaraaja, MS Viswanathan, KJ Yesudas போன்றவர்கள் இசையமைத்த பாடல்களின் கேசட்டுகளை வாங்கி வந்து விஜயலட்சுமிக்கு பரிசளித்தார். வானொலியில் ஒலிக்கும் KJ யேசுதாஸின் பாடல்களின் மூலம் கவரப்பட்ட விஜயலட்சுமி அவரின் தீவிர ரசிகையாக மாறியதோடு அவரை தன் மானசீக குருவாகவே நினைத்து கொண்டார். தன் மகளுக்கு முறையாக சங்கீதத்தை கற்றுக் கொடுத்தால் அதுவே அவளுக்கு துணையாக இருக்கும் என்று நினைத்த இவரது பெற்றோர் நேரடியாக KJ யேசுதாஸின் வீட்டிற்கே சென்று தன் மகளை மாணவியாக ஏற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொண்டனர். KJ யேசுதாஸிடம் முறையாக சங்கீதம் பயின்று வந்த விஜயலட்சுமிக்கு அவரது தந்தை ஒற்றை கம்பி வீணை ஒன்றை பரிசளித்தார். பொதுவாக வீணையில் நாதம் எழுப்ப 7 கம்பிகள் இருக்கும். ஆனால் விஜயலட்சுமியின் தந்தை கொடுத்த வீணையில் ஒரே ஒரு கம்பி மட்டுமே இருந்தது பலரையும் வியக்க வைத்தது. 16 வயதில் அழகான ஒற்றை கம்பி வீணையை மீட்டத் தொடங்கி அதில் தேர்ச்சியும் பெற்ற விஜயலட்சுமிக்கு கேரளாவில் உள்ள இவரின் சொந்த ஊரான வைக்கம் எனும் ஊரில் அரங்கேற்றமும் சிறப்பாக நடந்தது.
அந்த அரங்கேற்றத்திற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்த திரு குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள் விஜயலட்சுமி அந்த ஒற்றை கம்பி வீணையில் வாசிக்கும் திறமையை பார்த்து பாராட்டியதோடு அந்த தனித்துவம் வாய்ந்த ஒற்றை கம்பி வீணைக்கு காயத்ரி வீணை என்றும் பெயர் சூட்டினார். அன்று முதல் விஜயலட்சுமிக்கு ஒற்றை கம்பி வீணை காயத்ரி என்ற சிறப்பு பெயரும் கிடைத்தது. பள்ளி படிப்பை முடித்தவுடன் கல்லூரியில் BA வரலாறு படித்து முடித்த இவர் அதன் பிறகு MA சங்கீதம் படித்து அதில் பட்டமும் பெற்றார். விஜயலட்சுமியின் திறமையை பார்த்த மலையாள இயக்குனர் திரு கமல் என்பவர் தனது செல்லுலாய்டு என்ற திரைப்படத்திற்கு பழங்கால பாடல் போன்ற ஒரு பாடலை பாடி தருமாறு விஜயலட்சுமியிடம் கேட்டுக்கொண்டார். செல்லுலாய்டு என்ற படத்தில் இவர் முதன் முதலில் பாடிய காற்றே காற்றே என்ற பாடல் சூப்பர் ஹிட் பாடலாக மாறியதோடு கேரள அரசின் விருதையும் வென்றது. தனது முதல் பாடலில் கேரள அரசின் ஒரே ஒரு விருதை வென்ற இவர் தனது இரண்டாவது பாடலில் 5 விருதுகளை வென்று கேரள சினிமாவில் மட்டுமல்லாது தமிழ் சினிமாவிலும் தன் கவனத்தை ஈர்த்தார். விஜயலட்சுமி சினிமாவுக்குள் நுழைவதற்கு முன் சென்னையில் மட்டும் சுமார் 400க்கும் மேற்பட்ட சபாக்களில் பாடியுள்ளார் என்பதே பலருக்கும் தெரியாது. குக்கு என்ற படத்தில் கோடையில மழை போல என்கிற பாடல் மூலம் தமிழ் சினிமாவில் பாடகியாக அறிமுகம் கண்டதோடு வீர சிவாஜி படத்தில் சொப்பன சுந்தரி நான் தானே போன்ற பல பிரபலமான பாடல்களை பாடி புகழின் உச்சிக்கு சென்றார். வைக்கம் விஜயலட்சுமிக்கு santhosh என்பவருடன் 2016ஆம் ஆண்டு திருமணம் நிச்சயமானது. அந்த திருமணத்திற்கு மாப்பிள்ளை போட்ட கண்டிஷன் என்ன தெரியுமா? திருமணத்திற்கு பின் பாடக்கூடாது, வேண்டுமென்றால் சங்கீதம் சொல்லித்தரும் டீச்சராக வேலை செய்யட்டும் என்பதுதான். வருங்கால கணவர் சொன்னதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த விஜயலட்சுமி, இசை என்பது என் உயிரோடு கலந்தது என்றும் என்னையும் இசையையும் எந்த சக்தியாலும் பிரிக்கவே முடியாது என்றும் கூறி தனக்கு மார்ச் மாதத்தில் நடக்க இருந்த திருமணத்தையே நிறுத்தினார். திருமணம் நின்று போன அதே மார்ச் மாதத்தில் கொச்சி மாநகரில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சியில் காயத்ரி வீணையில் 67 பாடல்களை 5 மணி நேரத்தில் இடைவிடாமல் இசைத்து கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து இசையுலகில் மாபெரும் சாதனையை படைத்தார். இன்டீரியர் டெக்கரேஷன் செய்வதோடு மிமிக்ரியும் செய்து வரும் anoop என்பவர் 2 வருடங்களுக்கு மேலாக விஜயலட்சுமியுடன் நட்பாக பழகி பின்பு தீவிரமாக காதலிப்பதாக கூறியதை அடுத்து நல்ல நண்பனால் தான் நல்ல கணவராகவும் இருக்க முடியும் என நினைத்த விஜயலட்சுமி தனது திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டார். 2018ஆம் ஆண்டு விஜயலட்சுமி anoop திருமணம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இவர்களது திருமணத்தில் ஏராளமான திரையுலக பிரபலங்கள் கலந்து கொண்டு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
திருமணத்திற்கு பிறகு சில காலம் மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்த இவர்களது இல்லற வாழ்க்கையில் கடந்த ஆண்டு மீண்டும் பிரச்சனை ஏற்பட்டது. அம்மா வீட்டிற்கு செல்லக்கூடாது என்றும் பாட்டு பாடக்கூடாது என்றும் கட்டளையிட்ட இவரின் கணவர் விஜயலட்சுமியின் குறைகளை சொல்லிக்கொண்டே இருந்ததோடு இன்னும் பலவிதமான தொல்லைகளை கொடுத்து வந்ததால் அங்கு வாழ முடியாமல் தற்போது தன் கணவரை பிரிந்து வாழ்ந்து வருகிறார். புதிய உலகை புதிய உலகை தேடி போகிறேன், என்னை விடு என்று இவர் பாடிய பாடலுக்கேற்ப தனி ஆளாக தன்னோட இசை என்னும் இலக்கை நோக்கி பயணிக்க ஆரம்பித்தார். வைக்கம் வீரலட்சுமியின் வாழ்க்கை வரலாற்று திரைப்படத்தில் கேரளாவில் மீன் விற்று பிரபலமான வைரல் பெண் ஒருவர் நடிக்க இருக்கிறார். 7 தேசங்களுக்கு அகலே என்கிற படத்தில் ஆதிவாசியின் மகளாக சிறப்பாக நடித்த இவருக்கு இசைஞானி இளையராஜா மற்றும் AR ரஹ்மானின் இசையில் ஒரு பாடலாவது பாட வேண்டும் என்பது நீண்ட நாள் ஆசையாக இருந்து வருகிறது. கேரளாவில் உள்ள வைக்கம் எனும் ஊரில் 1981ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் நாள் விஜயதசமி அன்று திரு முரளிதரன் விமலா தம்பதிகளுக்கு ஒரே மகளாக பிறந்த இவருக்கு இசையுலகில் இவர் நிகழ்த்தி காட்டிய சாதனைகளை பாராட்டி அமெரிக்காவைச் சேர்ந்த உலக தமிழ் பல்கலைக்கழகம் கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கி சிறப்பித்தது. எத்தனை தடைகள் நம் முன்பாக வந்து நின்றாலும் நம்முடைய இலக்கின் மீது மட்டும் கவனமாக இருந்தால் இந்த உலகில் அனைத்துமே சாத்தியம்தான் என்பதற்கு வைக்கம் விஜயலட்சுமி ஒரு மிகச்சிறந்த உதாரணம் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.